நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா thirumavalavan ராமதாஸ் வந்து இருக்கக்கூடிய கூட்டணியில் நான் வரவே மாட்டேன், அப்போ பகிரங்கப்படுத்த சொல்லுங்கள், இந்துக்கள் எவனும் எனக்கு ஓட்டு போட வேண்டாம், எனக்கு சிறுபான்மையின மக்கள் ஓட்டு போட்டாலுமே போதும், அதே மாதிரி வன்னியர்கள் யாரும் எனக்கு ஓட்டு போடாதீங்க சொல்லிட்டு ஒரு அரசியல் கலக்கான சொல்லுங்கள். சார், இவங்க ரெண்டு பேருமே தன்னை நிலைநிறுத்திக்கிறதுக்கோசம் அந்த மக்களை, அந்த சமுதாய மக்களை விலை பேசி வித்துன்னு இருக்கானுங்க. இதுதான் நடக்குது இங்கே. நீங்கள் பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், பாண்டியர்கள்லாம் வந்து தமிழ் மன்னர்களே கிடையாது, அவங்க பீரியடில் தான் சான்ஸ்கிரிட் உள்ளே வந்தது, என்ன அவங்க வந்து பிராமண அடிவரடிகள்னு. இதை வந்து இப்போ புதுசாக இவர் வந்து கண்டுபிடிக்கிறாரு. ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன்லாம் வந்து தமிழ் வழி மன்னர்களே கிடையாது, சான்ஸ்கிரிட்ன்றிய. விஜயநகர பேரரசு யார்? இன்னைக்கு நீ சொல்லக்கூடிய திராவிட மாடல், திராவிட மாடல்னு சொல்லிய இந்த திராவிட மாடலை கொண்டு வந்தோடனே தமிழ்நாட்டுக்குள்ள அவன் தான். ராமதாஸையும் ராமதாஸ் சமுதாயத்தையும் சார்ந்து இவனு சத்திரியன்னு சொல்கிறானுங்க. அது உன்னால் ஜீர்ணிக்க முடியலனாக்கா எந்த இடத்துல வந்து உன்னை தரக்குறைவாக பேசியிருக்காங்க சொல்லுங்கள். வன்னிய கிராமங்களில் வேலை செய்யக்கூடிய தலித்துக்கள் வந்து ஈக்குவலாக தான் பார்த்தாங்க. எந்த நாயுடு வீட்டில், எந்த ரெட்டியார் வீட்டில்னா உன்னை ஈக்குவலாக ட்ரீட் பண்ணியிருக்கானா? இனிமேல் தயவு செய்து இந்த தமிழ் சமுதாயத்தை கேவலப்படுத்தாதீங்க. என்ன, நீ தெலுங்குகளோட அடிவழியார், உன்னை வேண்டான்னு சொல்லவில்லை. விஜயநகர பேரரசு வந்த பிறகு தான் இங்கே வந்து எல்லாமே நமக்கு சுபிட்சமாக இருந்ததுனாக்கா இருந்துட்டு போட்டோம். நீ அவங்கள பின்தொடருங்க, அதை வரவேற்கிறோம்.
FT Politics நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பேசுறதுக்கு அகில பாரத சத்திரிய மகாசபையின் ஸ்டேட் பிரசிடென்ட் புருஷோத்தமன் சார் தான் இருக்காங்க. வாங்க பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் அகிலன், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா.
இப்போ சார் 2026 தேர்தல் களம் இன்னும் அந்த ஹீட்டுக்கு வரல அப்படின்ற மாதிரி சில பேர் சொல்கிறாங்க. ஆனால் சில கட்சிகள் கூட்டணி அறிவித்து தனித்தனியாக வேலை பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஆனால் இன்னும் ஒரு கட்சி வந்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு தரோம் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருந்தாங்க. அந்த கட்சி வந்து ராமதாஸ் அவர்கள்ட்ட கூட்டணி பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் வருது சார். இது உண்மையா? ஆனால் நாங்கள் கேட்ட வரைக்கும் அவங்க திமுக கிட்ட கூட்டணி பேசிகிட்டு இருக்காங்க ராமதாஸ் அவர்கள் அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் வருது. நீங்கள் சொல்லுங்கள் சார், எது உண்மை?
ராமதாஸ் சைட்லேருந்து நான் கேள்விப்பட்டது என்னென்னாக்கா, நாம் திமுகவோட கூட்டணி போனாக்கா நமக்கான சீட்டு பங்கீடில் நம்ம எதிர்பார்க்குற சீட்டு கிடைக்காது. இவங்க ராமதாஸ் என்ன நினைக்கிறாருன்னா, இந்த முறை கட்சி வந்து அங்கீகாரம் வாங்கணும்னு நினைக்கிறாரு. அந்த அங்கீகாரம் கிடைக்கணும்னா குறைந்தபட்சம் இவங்களுக்கு வந்து 10 சீட்டு அது இவங்க வின் பண்ணணும், பண்ணால் தான் அந்த அங்கீகாரம் இவங்களுக்கு கிடைக்கும். ஸோ அது திமுகவில் கிடைக்காது. ஆல்ரெடி dmkல இருக்கக்கூடிய thirumavalavan எக்காரணத்தை கொண்டும் பாட்டாளி மக்கள் கட்சியோ பாஜகவோட திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி இருந்தால் நான் வெளியேறிடுவேன், எனக்கு வந்து அதில் உடன்பாடு இல்லைன்ட்டார். அதுக்கு பிறகு வந்து ராமதாஸ் அவர்கள் வந்து திமுகவோட கூட்டணி பேசுறதுன்றது இதை விட ஒரு அசிங்கமான விஷயம் எதுவுமே இருக்காது. அடுத்து அவர் வந்து டிவிகேயில் பேச்சுவார்த்தை தொடங்கியிருக்கிறாங்க. அதேமாதிரி அது கை கூடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. டிவிகேல இவர் போனார்னாக்கா இவர் டாக்டர் ராமதாஸ் வந்து ஒரு மாதிரியான ஐடியாலஜிஸ்ட்டு. விஜய் வந்து அவர் என்ன மாதிரி இவங்களை வந்து ஹேண்டில் பண்ணுவாருன்றது சேர்ந்ததுக்கு பிறகு தான் தெரியும். அதுக்கு முன்னாடி நம்ம இதை பற்றி பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா ராமதாஸை பொறுத்த வரைக்கும் பல போராட்டங்களை பார்த்துருக்கிறாரு. மொழி ரீதியாக,
ம்.
இயற்கை வளங்கள் சுற்றி இயற்கை வளங்கள், மதுக்காக தொடர்ச்சியான போராட்டங்கள், இந்த மாதிரியெல்லாம் டாக்டர் வந்து முன்னெடுத்து பண்ணிகிட்ருக்காரு ராமதாஸ். இன்னும் வயசு இந்த பெரிய இப்போ வரைக்கும். ஆனால் விஜய் வந்து கட்சி ஆரம்பித்ததுக்கு பிறகு வெகுஜன மக்களுக்கான எந்த ஒரு பிரச்சனையும் அவர் இது வரைக்கும் கையில் எடுக்கலை. அது நம்ம சொல்கிறது வந்து அவங்க ரசிகர்கள்லாம் கூட வருத்தமாக இருக்கலாம், ஆனால் விஜய் பற்றி குறைவாக பேசுகிறாங்கன்னு. அவர் என்னென்ன அவரை பற்றி தெரிஞ்சிக்காமல் நான் எம்ஜிஆரை விட பவர்ஃபுல்னு சொல்கிறாரு. எம்ஜிஆர் எந்த படத்துலையாவது மக்களுக்கு தவறான கருத்துக்களை எடுத்துகிட்டு போயிருக்காரு, நம்பர் 1. அடுத்து எம்ஜிஆர் வந்து சினிமாவில் இருக்கிறப்போ சினிமா வேறு அரசியல் வேறு கிடையாது, ரெண்டுமே ஒன்று. அந்த மாதிரி அவர் தன்னை கட்டமைச்சிக்கிட்டார். மக்களுக்கு எந்த மாதிரியான விஷயங்கள் சொன்னால் மக்களுக்கு ரீச் ஆகும், அந்த விஷயத்தை சொல்கிறது மட்டும் இல்லை, அதே மாதிரி அவர் வாழ்ந்து காட்டினார். தன்னோட வாழ்க்கையில் எம்ஜிஆரை பொறுத்த வரைக்கும் சொல்லும் செயலும் ஒன்றா இருந்தது. அது வந்து மக்களை ஏமாத்துறாங்களா இல்லை தன்னோட சுயநலமான்றதை விட ஒரு விதத்தில் நீங்கள் பார்க்கும்போது எம்ஜிஆர் பண்ணது வந்து சுயநலம்னு கிடையாது, பொது நோக்கோடு தான் அவர் பண்ணியிருக்காரு சில விஷயங்கள். ஏன்னா நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம சொல்கிறோம். இப்போது விஜய் வந்து எம்ஜிஆரோட கம்பேர் பண்ணுறதுன்றது ஏற்புடையதே கிடையாது. எந்த விஷயத்தில் வந்து எம்ஜிஆரோட நான் மேலானவர்னு சொல்கிறாருன்னு தெரியல. எம்ஜிஆர் எந்த இடத்துலையும் சினிமாவில் குடிக்கிற மாதிரியோ புகைப்பிடிக்கிற மாதிரியோ ஆபாசமாகவோ எதுவுமே நடித்தது கிடையாது, அந்த மாதிரி பண்ணதும் கிடையாது. இவரோட படங்களில் முழுக்க எடுத்தீங்கன்னாக்கா அது வந்து ஒரு ஸ்டைல் மாதிரியே கொண்டு வந்துட்டார். குடிக்கிறதுன்றது அத்தியாவசியம், ட்ரக்குன்றது அத்தியாவசியம், சிகரெட் பிடிக்கிறதுன்றது ஒரு ஸ்டைலு. என்ன தன்னோட வாழ்க்கையை லைஃப் ஸ்டைலு இன்றைக்குள்ள காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம இருக்கணும்னு நினைக்கிறாரு. அது தவறு கிடையாது, சினிமாவை பொறுத்த வரைக்கும் தவறு கிடையாது. ஆனால் அரசியல் வரும்போது நீ எம்ஜிஆரோட கம்பேர் பண்ணுறது ஏற்புடையது கிடையாது. அதை வந்து அவர் குறைச்சிக்கணும். நாளைக்கு இந்த மாதிரி ஐடியாலஜிஸ்டுங்களோட டாக்டர் ராமதாஸ் மாதிரி ஒரு பாட்டாளி மக்கள் கட்சியெலாம் வந்து கூட்டணி போச்சுனாக்கா அப்போ இவங்க என்ன மாதிரி முடிவுகள் எடுப்பாங்க, என்ன மாதிரி நடவடிக்கைகள் இருக்கும்னு தெரியல. செங்கோட்டையன் அவர்கள் வந்து இந்த கட்சியில் சேர்ந்த பிறகு அவரை மாதிரி ஒரு புனிதனே கிடையாது, எம்ஜிஆரை பற்றி தரக்குறைவாக பேசுகிறாரு, எம்ஜிஆருக்கு மேலேன்னு சொல்கிறாரு, செங்கோட்டையன் எப்படி அதை ஏற்றுன்னு இருக்காருன்றது தெரியல. என்ன கரப்ஷனை பற்றி பேசுகிறாரு. கரப்ஷன் வந்து அதிமுக அவன் கரப்ஷன் பண்ணாமல் இருந்தான், இன்க்ளூடிங் செங்கோட்டையன். நான் கரப்ஷன் இல்லைன்னு ஒரு நான் வந்து அப்பழுக்கற்ற ஒரு அரசியல்வாதி அப்படின்னு சொல்ல முடியுமா சார்?
பாட்சா.
கரப்ஷன்றது பல விதங்கள் இருக்குது சார். மக்கள் நீ உனக்கான வரி பணத்தை நீ ஏமாத்தினாலும் அது தவறு தான், அது வந்து ஒரு குற்ற செயல் தான் அது. இப்போ ரீசன்ட் டைமில் கூட கோர்ட்டில் ஒரு ஜட்ஜ்மெண்ட் ஆச்சு, டேக்ஸ் பே பண்ணி ஆகணும் அப்படின்னு.
ஆமாம்,
அப்போது இது கரப்ஷன் இல்லையா சொல்லுங்கள்?
கரப்ஷன் தான்.
இது கரப்டட் தானே. ஒரு சினிமாவில் நடிக்கும் போதே ஒரு சின்ன அமௌண்ட்டு கவர்மெண்ட்டு கட்ட வேண்டிய பணத்தை உன்னால் கட்ட முடியலன்னு சொல்லும் போது, நாளைக்கு நீ சிஎம்மாக வந்துட்டேன்னு வச்சுக்க, இந்த தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டு மக்களுக்காக நீ என்ன மாதிரி பண்ணுவ? உன்னோட வாழ்க்கை என்ன? உன்னை அதாவது நமக்கு தெரியாது, அவரை சந்திக்க முடியலன்றாங்க. அவர் மேலே அபரிமிதமான பாசம் வச்சுருக்காங்க ரசிகர்கள். அவர் எப்படியும் வந்தாக்கா நமக்கு எல்லாமே நடக்கும்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் பாசிபிலிட்டியே கிடையாது சார். எதை வச்சு சொல்கிறேன்னா, கரூரில் செத்தானுங்க, செத்தவங்களை பற்றி என்னன்னு கூட கேட்கல. இவ்வளோ நாள் ஆஃப் ஆகிருந்துட்டு இப்போ என்ன திரும்ப இறங்குறாங்க கீழே. இப்படி இருக்கிறவங்களுக்கு ரசிகர்கள் வந்து முதல்ல தெரிஞ்சுக்கணும், நாம் வந்து ஒருத்தர் ஓட்டு போட போகிறோம், கொண்டு வர போகிறோம்னாக்கா அந்த தலைவர் எப்படி இருக்கணும்? தனி மனித ஒழுக்கத்தோடு இருக்கணும். அது இவர்கிட்ட இருக்கானாக்கா எனக்கு தெரிஞ்சு இருக்கா மாதிரி தெரியல. ஆனால் இவர் வந்து கம்பேர் பண்ணுறாரு எம்ஜிஆரோட. எம்ஜிஆரோட ரசிகர்களை பற்றி எல்லாரும் சொன்னாங்க, விசில் அடித்தாங்க கொஞ்சம் விசில், அவர் மாதிரி மோசமான கீழ்த்தட்டு மக்கள்லாம் எம்ஜிஆரோட ரசிகர்களாகிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ரசிகர்கள் வந்து கீழ்த்தட்டில் இருக்க மக்களாக இருக்கலாம். ஆனால் அந்த மக்களுக்கான தலைவனாக வந்தவர் தனி மனித ஒழுக்கத்தோடு தான் வந்தார். அதை அவர் சாவர வரைக்கும் கடைபிடிச்சார். அவரை பற்றி பின்னாடி நிறைய விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் கிடையாது. பகிரங்கமாக வரும்போது தனி மனித ஒழுக்கத்தோட ஒரு எம்ஜிஆர் இருந்தார். தயவு செய்து விஜய் அவர்கள் எம்ஜிஆரோட தன்னை வந்து கம்பேர் பண்ணிக்க வேண்டாம்னு கேட்டுக்கிறேன்
தேர்தல் களம் ராமதாஸ் அவர்கள் இப்படி சொல்லும்போது இந்த இடத்துல நம்ம ஒருத்தரை பேசாமல் போகவே முடியாது. thirumavalavan அவர்கள். thirumavalavan அவர்கள் ராமதாஸ் அவர்கள் இருந்தால் நான் அந்த கூட்டணிக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் இப்போ வந்து ராமதாஸ் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, thirumavalavan அவர்கள் வந்து நான் பெத்தெடுக்காத ஒரு பையன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க ரீசெண்டாக. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
சார். இவங்க ரெண்டு பேருமே தன்னை நிலைநிறுத்திக்கிறதுக்கோசம் அந்த மக்களை, அந்த சமுதாய மக்களை விலை பேசி வித்துன்னு இருக்கானுங்க. இதுதான் நடக்குது இங்கே. நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா thirumavalavan ராமதாஸ் வந்து இருக்கக்கூடிய கூட்டணியில் நான் வரவே மாட்டேன், எந்த காலகட்டத்திலும் பிஜேபி இருக்கக்கூடிய கூட்டணியில் வரவே மாட்டேன், thirumavalavan ஐ இந்துக்களாக இருக்கக்கூடிய எவனும் எனக்கு ஓட்டு போட வேண்டாம், பாரதிய ஜனதா கட்சின்றதும் ஆர்எஸ்எஸ்ன்றதும் ஒரு இந்து மதவாத கட்சி, அப்போ பகிரங்கப்படுத்த சொல்லுங்கள், இந்துக்கள் எவனும் எனக்கு ஓட்டு போட வேண்டாம், எனக்கு சிறுபான்மையின மக்கள் ஓட்டு போட்டாலுமே போதும், அதே மாதிரி வன்னியர்கள் யாரும் எனக்கு ஓட்டு போடாதீங்க, ஜாதி அரசியல் பண்ணுற ராமதாஸ், அதனால் நான் அவரோட போக மாட்டேன்னு சொல்கிறார் இவர், thirumavalavan சொல்கிறாரு. அப்போது ராமதாஸ் ஜாதி அரசியல் பண்ணால் அவர் சார்ந்திருக்கக்கூடிய ஜாதியோட ஓட்டு யாரும் எங்களுக்கு போடாதீங்க, ரிசர்வ் தொகுதியில் எங்கள் மக்களை தவிர, தலித் மக்களை தவிர வன்னியர்கிட்ட, வன்னியர்கள் வசிக்கக்கூடிய பகுதியிலையோ வன்னிய மக்கள்கிட்டயோ என்னோட ஓட்டு வேணாம்னு தைரியமாக சொல்ல சொல்லுங்கள். சொல்லிட்டு ஒரு அரசியல் கலக்கான சொல்லுங்கள். அது பண்ண முடியாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், பாண்டியர்கள்லாம் வந்து தமிழ் மன்னர்களே கிடையாது, அவங்க பீரியடில் தான் சான்ஸ்கிரிட் உள்ளே வந்தது, என்ன அவங்க வந்து பிராமண அடிவரடிகள்னு. சார், குடவோலை முறைன்னு ஒன்று வந்தது. அது என்ன? ஒரு சமூக கட்டமைப்பு, தேர்தல் நிற்கும், அங்கே ஜாதி கிடையாது. அந்த சமூக கட்டமைப்பில் எந்த ஒரு குடும்பத் தலைவனாவது தேர்தலில் நிற்கிறாருன்னா அவரோட நல்லொழுக்கம், அவர் தவறு பண்ணியிருந்தாக்கா அந்த குடும்பமும் அந்த கட்டமைப்பில் இருக்கக்கூடிய அத்தனை பேருமே தேர்தலில் நிற்க முடியாது. இந்த மாதிரியான சிஸ்டம்லாம் வச்சுருந்தாங்க. அங்கே ஒன்றும் ஜாதி கிடையாது. எந்த இடத்துலையாவது ராஜராஜ சோழனோ ராஜேந்திர சோழனோ பல்லவர்களோ பாண்டியர்களோ சேரர்களோ இன்னார் இந்த ஜாதின்றதை சொல்லியிருக்காங்களா சொல்லுங்கள். அவங்கவுங்க செய்யக்கூடிய தொழில் சார்ந்த ஒரு பிரிவு, அந்த பிரிவுக்கான மரியாதை அங்கே இருந்துட்டு இருந்தது. இவர் சொல்லக்கூடிய கடைநிலையில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் அவனுக்கு அன்னைக்கு வந்து விவசாய இடங்கள்லாம் பிடிங்கிட்டாங்கன்னு சொன்னாங்க. அன்னைக்கு சோழர்கள் காலத்துலேயும் பல்லவர்கள் காலத்துலேயும் பாண்டியர்கள் காலத்துலேயும் நீ சொல்லக்கூடிய அடித்தட்டு மக்களோட நிலங்களை பிடுங்கினா அவன் எப்படி சாப்பிட்ருப்பான்? அவங்கவுங்களுக்கான படி என்னவோ அதை வந்து மன்னர்கள் முறையாக தான் பண்ணியிருந்தாங்க. ஒவ்வொரு கிராம தலைவர்களும் அதை சரி பண்ணி படிச்சிருந்தாங்க. அந்த கிராம தலைவர்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கு தான் இந்த குடவோலை முறை கொண்டு வந்தாங்க. ஒரு சின்ன தவறு நடந்தால் கூட அவங்க தண்டிக்கப்பட்டாங்க. இப்படி இருக்கும்போது எப்படி வந்து இது ஜாதியமாகும்? அதாவது அபத்தமாக உனக்கு எது என்ன அவரு உள்ளுக்குள்ளார என்ன இருக்குதுன்னு தெரியாது. நீ இதை வந்து சொன்னாக்கா ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழன்லாம் வந்து தமிழ் வழி மன்னர்களே கிடையாது, சான்ஸ்கிரிட்ன்றிய. விஜயநகர பேரரசு யாரு? இன்னைக்கு நீ சொல்லக்கூடிய திராவிட மாடல் திராவிட மாடல்னு சொல்றிய, இந்த திராவிட மாடலை கொண்டு வந்தோடனே தமிழ்நாட்டுக்குள்ளார அவன் தான் பிராமணர்களாக உள்ளார வந்தான் தெரியுங்களா? ராஜராஜ சோழன் காலத்திலையோ ராஜேந்திர சோழன் காலத்திலையோ பாண்டியர்கள் காலத்திலையோ அந்தணர்கள்ன்ற வார்த்தை அப்போ கிடையாது. கோயிலில் வந்து குருக்களாக இருந்தவங்க, அவங்க மன்னர் கீழே தான் இருந்தாங்க. அவங்க யாரும் மன்னருக்கு மேலே கிடையாது. விஜயநகர பேரரசு உள்ளர வந்த பிறகு தான் மன்னர்களுக்கு மேலே இருக்கக்கூடியவங்க முழுக்க வந்து குருக்களாக பிராமணர்கள் வராங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டு விதமாக இருப்பாங்க பிராமணர்கள். இவங்க சொல்லக்கூடிய இவங்க ஒட்டுமொத்தமாக பிராமணர்கள்ன்றாங்க. தெலுங்கு பேசக்கூடிய பிராமணர்கள்லாம் எப்போ வந்தாங்க? கன்னடம் பேசக்கூடிய பிராமணர்கள் எப்போ வந்தாங்க?
விஜயநகர பேரரசு படையெடுப்புக்கு அப்புறம்
விஜயநகர படையெடுப்புக்கு பிறகு தான் பெருமாள் கோயில்லையும் அதுக்கப்புறம் இவங்க தான் போய் சிவன் கோயிலெல்லாம் ஆக்கிரமிக்கிறாங்க. அன்னைக்கு இருந்த சிவன் கோயிலில் இருந்த சிவாச்சாரியார்கள் அவங்க வந்து அந்தணர்கள்னு சொல்லுவாங்க. ஆனால் சிவாச்சாரியார்கள் தமிழ் தான் தெரியும் அவனுக்கு. சான்ஸ்கிரிட்டில் ஒன்றே அவங்க சொல்லலை.
ஓதுவார்.
அதுக்கப்புறம் சான்ஸ்கிரிட் போகுது சார். சான்ஸ்கிரிட்ன்றது வந்து யாரும் வந்து யாரும் போகல சார். எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளாக இருந்துட்டு தான் இருக்குது. இதை வந்து இப்போ புதுசாக இவர் வந்து கண்டுபிடிக்கிறாரு. என்னென்னு சமஸ்கிருதத்தை கொண்டு வராங்க, பிராமணோட அடிவரடிகள் இவன்லாம், நான் அதனால் ஏற்றுக்க மாட்டேன்னு. இவன் யார்? இப்போ திராவிட கழகம். திராவிட கழகம் யார் சார்? திராவிட மாடல் யார்? அந்த வழி வந்தவனு தானே சார். அதாவது சில விஷயங்கள் சொன்னாக்கா வருத்தப்படுவாங்க. நம்ம ஊரில் நீங்கள் எஸ்சி படிச்சிருப்பீங்க, முழுக்க வரலாறு படிச்சிருப்பீங்க. தமிழ் மன்னர்களோட வரலாற்றில் தேவரடிகளார் இருந்தாங்க. தேவரடிகளார்னு இருந்தாங்க. அவங்க வந்து கடவுளுக்கு நிகராக தான் அவங்கள பார்த்தாங்க. இந்த தேவதாசி முறை எப்போங்க வந்தது? விஜயநகர பேரரசு வந்தது. அந்த மாதிரி விஜயநகர பேரரசு தேவதாசி முறை உள்ளே வந்தவங்க தான் பவருக்கு வராங்க. நம்ம முன்னாள் காலஞ்சென்ற முதல்வர் அவர்கள் தேவதாசி முறையை ஒழிச்சிட்டு அவங்களுக்கு ஒரு தனி ஜாதி பட்டமே கொடுக்குறாரு. இசைவாளர்னு ஒரு ஜாதியை புகுத்துறாரு. ஏன்னா தேவதாசின்னாக்கா தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒன்றா தெரியாமல் இருக்கலாம், கர்நாடகாவிலையும் ஆந்திராவிலையும் தேவதாசினா யாருன்றது பட்டவர்த்தனமாக தெரியும். அதை வந்து அந்த ஜாதியை மாற்றி இசைவாளர்னு ஒரு புதிய ஜாதியை உருவாக்குனவர் இவர். அதை ஏற்றுப்பார் thirumavalavan, அதை ஏற்றுக்க தயாராக இருக்கார். ஆனால் ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் சார் அவங்க காலமே முடிஞ்சு போச்சு சார். ஆனால் அவங்களுக்கான அடையாளங்களை வச்சுட்டு போயிருக்காங்க. தமிழர்களுக்கான அத்தனை அடையாளங்களும் உலகம் முழுக்க வச்சுட்டு போயிருக்கான்.
அட
இங்கே மட்டும் கிடையாது, நீங்கள் எந்த நாட்டில் போனாலும் அதுக்கான அடையாளங்கள் இருக்குது. சும்மா வந்து இல்லை இல்லைன்னா நீ பொய்யாரெலாம் சொல்லி இருக்காத. இன்றைக்கி இருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசு என்ன பண்ணுச்சு தமிழர்களுக்கோசம் சார்? இன்றைக்கி உலகம் முழுக்க வந்து தமிழ் பரவி இருக்குது சார். அதாவது நாடு கடந்த புலம்பெயர்ந்த தமிழர்களால் இது போன அத்தனை பேரும் அந்தந்த நாட்டுக்கு போனவன் தனக்கான அடையாளத்தை வந்து ஏற்படுத்தினாங்க. கோயில்கள், சிவன் கோயில் எல்லாம் தமிழ் வழி கல்வி ஸ்கூல் நீங்கள் பார்க்கலாம். யூரோப்பில், ஆஸ்திரேலியாவில், எல்லாம் ஃப்ரான்ஸில், அதான் ஒட்டுமொத்த யூரோப்பில் அவங்க எங்கெல்லாம் புலம்பெயர்ந்து போனாங்களோ அவங்களுக்கான அடையாளத்தை ஏற்படுத்திட்டு இருக்காங்க.
பிரான்ஸில்.
நீங்கள் என்ன பண்ணியிருக்கிறீங்க? சான்ஸ்கிரிட்டுக்கு இவ்வளோ பணம் ஒதுக்கிட்டாங்க, தமிழர்களுக்கு தமிழுக்கான ஃபண்டே ஒதுக்கலை, அரசாங்கம் வந்து நம்மளை ஏமாத்துது ஏமாத்துதுன்னு சொல்கிறீங்க. உனக்கான இருக்கையை யூபிலேயோ மத்திய பிரதேஷ்லேயோ ஒரிசாவிலையோ எங்கேயாவது தமிழுக்கான இருக்கை வேணும்னு சொல்லி தமிழுக்கான யூனிவர்சிட்டி நீ ஓப்பன் பண்ணு. அவன் ஏன் அங்கே ஓப்பன் பண்ண? நீ ஓப்பன் பண்ணு. சரணா இல்லையா பாருங்க, நம்மளுடைய பெருமையை அவனுங்களுக்கு எடுத்து சொல்லுங்கள். ஏங்க மோடி வெளியே சொல்ல ஆரம்பித்த உடனே நீங்கள் ஏன் குத்துது கொடையுதுன்றீங்க? திருக்குறளை மோடி எப்படி பேசலான்னு கேட்குறீங்க. திருக்குறள் மோடி பேசுறது தப்புனாக்கா பிரிட்டிஷ்காரன் பேசிட்டு இருந்தான் அப்புறம் ரைட்டா? இன்னொன்றுங்க, அவங்க தான் வந்து நமக்கு வந்து கல்வி அறிவே கொடுத்தாங்க கொடுத்தாங்கன்னு சொல்கிறது வந்து ஒரு அபத்தமான விஷயம். அதுக்கு முன்னாடி இங்கே வந்து கல்வி அறிவே இல்லாமல் இருந்தாங்களா தமிழர்கள்? தமிழர்கள் வந்து கல்வி அறிவு இல்லாமல் இருந்தாங்களா? கலாச்சாரம் இல்லாமல் இருந்தாங்களா? என்ன அவன் வந்த பிறகு தான் கலாச்சாரம் வந்தது, என்ன கல்வி அறிவு அவன் தான் போதிச்சான், நமக்கெல்லாம் கல்வியே கொடுக்காம தடை பண்ணாங்க. அதெல்லாம் பொய்யான தகவல். அப்படி இருந்தாக்கா கீழ்த்தட்டு மக்கள்லாம் எப்படிங்க தமிழில் படிச்சிருப்பாங்க? இவர் சொல்லக்கூடிய இந்த வர்ணாசிரம முறையில் அடித்தட்டில் வரக்கூடிய மக்கள் எப்படி தமிழ் படிச்சிருப்பாங்க சார்? அவன் செய்கிற தொழிலை வச்சு தான் சார் அங்கே இருந்தது பிரிவு, ஜாதி கிடையாது. சத்திரியர்னாக்கா அவன் ஃபுல்லாக ரூலர். நீ கூட நீயும் போய் போர்க்காலத்தில் இருந்தினாக்கா நீயும் சத்திரியன் தான், நீ வைசியன் ஆனாக்கா நீயும் வைசியன் தான். என்ன இவர் சொல்கிற மாதிரி கீழ்நிலையில் வரக்கூடிய தொழில் பண்ணுறவங்கெல்லாம் வந்து சூத்திரர்கள்னு சொல்கிறாங்க சார். சூத்திரதாரின்னு சொல்கிறான். ஒரு உதாரணத்துக்கு சூத்திரதாரின்னா தவறான வார்த்தையா? ஒரு ஆச்சாரியால் தான் பண்ண முடியும் ஒரு ரதத்தை, ஒரு பொற்கொள்ளனால தான் பண்ண முடியும் ஒரு நகையை, ஒரு சிற்பியால் தான் வடிக்க முடியும் ஒரு சிலையை. இவங்கெல்லாம் தெய்வத்துக்கு நிகராக தான் இருந்தாங்க. அப்போ எப்படி அவங்க வந்து சூத்திரர்கள் ஆவாங்க? அவங்களுடைய தொழில் சார் இது. உன்னால் நீ ஒரு கட்டத்தில் விவசாயம் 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 பண்ணியிருந்தாங்க அத்தனை பேரும். அதாவது ராஜ்யங்கள்லாம் மாறி வேறு மாதிரியான அரசர்கள் எல்லாம் காணாமல் போனப்போ அன்னைக்கு படை வீரராக இருந்த சத்திரியர் முழுக்க விவசாயி ஆகிட்டான். அதுக்கப்புறம் எங்கே இருந்தது? விவசாயம் தானே பார்த்துட்டு இருந்தானுங்க. இது வந்து thirumavalavan வந்து அவர் என்ன உள்நோக்கத்தோடு அவர் பேசுகிறாருன்றது நமக்கு தெரியல. அதை வந்து அவர் ஓப்பனாகவே சொல்லலாம், எனக்கு வந்து இவனெல்லாம் பிடிக்காது.
ம்.
அவர் யாரை முன்னிறுத்தி பேசுகிறாருன்றது எங்களை மாதிரி ஆட்களுக்கு தெரியும். ராமதாஸையும் ராமதாஸோட சமுதாயத்தையும் சார்ந்து இவனுங்க சத்திரியன்னு சொல்கிறானுங்க, அது உன்னால் ஜீர்ணிக்க முடியலனாக்கா எந்த இடத்துல வந்து உன்னை தரக்குறைவாக பேசியிருக்காங்க சொல்லுங்கள். நான் பார்த்துருக்கேன் சார், கிராமங்களில், வன்னியர் கிராமங்களில் வேலை செய்யக்கூடிய தலித்துக்கள் வந்து ஈக்குவலாக தான் பார்த்தாங்க. எந்த நாயுடு வீட்டில் எந்த ரெட்டியார் வீட்டில்னா உன்னை ஈக்குவலாக ட்ரீட் பண்ணியிருக்கானா? தமிழை நான் ட்ரீட் பண்ணேன். தெலுங்குல இருக்கக்கூடியவங்க உன்னை யாராவது ட்ரீட் பண்ணியிருக்காங்களா சொல்லுங்கள். அது இல்லைன்னு சொல்ல முடியுமா அவரால்? இல்லை இல்லை என்னை வந்து ஈக்குவலாக பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லுவார். இனிமேல் தயவு செய்து இந்த தமிழ் சமுதாயத்தை கேவலப்படுத்தாதீங்க. என்ன, நீ தெலுங்குகளோட அடிவடியார், உன்னை வேண்டான்னு சொல்லவில்லை. விஜயநகர பேரரசு வந்த பிறகு தான் இங்கே வந்து எல்லாமே நமக்கு சுபிட்சமாக இருந்ததுனாக்கா இருந்துட்டு போட்டோம். நீ அவங்கள பின்தொடருங்க, அதை வரவேற்கணும்.